கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வேளையிலும் கூட பழைய ஏற்பாட்டிலே முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் இருக்கிறது இல்லையா? இந்த முப்பத்தி ஒன்பது புத்தகங்களும் ஏன் இவைகள் மாத்திரம் தேவனுடைய வார்த்தைகள் என்று எடுத்து வைக்கப்பட்டது? இப்படி தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து தனியாக எடுத்து வைக்கிற காரியங்கள் இஸ்ரவேலர்களுக்குள் இருந்ததா? தேவன் அதை விரும்பினாரா என்பதையெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையிலே இந்த முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் தான் தேவனுடைய வார்த்தை என்பதற்கு வரலாற்று ஆதாரத்தை நாம் பார்க்க போகின்றோம். அதை முதலாவது நாம் பார்க்கும்போது இந்த தேவனுடைய வார்த்தையாக கொடுக்கப்படுகின்ற காரியங்களை சேர்த்து வைப்பது எங்கே ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், பத்து கட்டளைகள் இஸ்ரவேலருக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட போதே அது ஆரம்பிக்கின்றது. பத்து கட்டளைகளை தேவன் கொடுக்கின்றார். அதை என்ன செய்கின்றார்கள்? அது தேவனால் கொடுக்கப்பட்ட அந்த பத்து கட்டளைகளை உடன்படிக்கை பெட்டியிலே வைத்து அவர்கள் பாதுகாக்கின்றார்கள். அது தேவனுடைய வார்த்தையாக பாதுகாக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நீங்கள் பார்க்கும்போது யாத்திராகமம் முப்பத்தி ஒன்னு பதினெட்டு மற்றும் யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு பதினாறு, உபாகமம் நான்கு பதிமூன்று, உபாகமம் பத்து நான்கு, உபாகமம் பத்து ஐந்து, இப்படி போன்ற வசனங்கள் வசனங்களிலெல்லாம் நாம் பார்க்கும்போது மோசே எழுதின ஐந்து ஆகமங்களும் தேவனுடைய வார்த்தைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, மோசேயின் மூலமாக தேவன் கொடுத்த காரியங்கள், பிரமாணங்கள் எல்லாவற்றையும் மோசே எழுதி வைக்கின்றதையும் நாம் பார்க்கின்றோம். அப்படியாக எழுதி எதற்காக எழுதி வைத்தார்கள் என்று சொன்னால், பின்வரும் சந்ததிக்கு தேவனுடைய வார்த்தைகளாக பிரமாணங்களாக அவைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று மோசே தேவனுடைய பிரமாணத்தை எழுதினார் என்று பார்க்கின்றோம். அதை நாம் யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலும், இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்திலும், முப்பத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலும் நாம் பார்க்க முடியும். இப்படியாக நாம் தொடர்ச்சியாக பார்க்கும்போது யோசுவா கூட அதாவது தேவனுடைய பிரமாணத்திலே காரியங்களை சேர்த்தார், அதாவது தேவனுடைய வார்த்தைகளை சேர்த்து எழுதினார் என்பதை யோஸ் யோசுவாவின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் நாம் வாசிக்க முடியும் முடிகிறது. இவைகளெல்லாம் நாம் ஏன் பார்க்கின்றோம் என்று சொன்னால், இப்படியாக இஸ்ரவேலரினுடைய வேதாகமம் வளர்ச்சி பெற்றுக் கொண்டே இருக்கிறதை பார்க்கின்றோம். பத்து கட்டளைகளிலிருந்து பின்பு பிரமாணங்கள் ஐந்து ஆகமங்கள் கொடுக்கப்படுகிறது, பின்பு நாளாகமங்கள், வரலாறுகள், இப்படியெல்லாம் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள் என்றெல்லாம் இஸ்ரவேலருடைய வேதாகமம் வளர்ச்சி பெற்று கொண்டே இருந்தது. பின்பு வளர்ச்சி பெற்று அது முப்பத்தி ஒன்பது புத்தகங்களாக சேர்ந்து அவைகள் முப்பத்தி ஒன்பது புத்தகங்களுக்கு மேலாக வேறு எந்த காரியத்தையும் இஸ்ரவேலர் சேர்க்கவில்லை என்பதையும் நாம் பார்க்கின்றோம்.
அதுதான் நம்ம தெளிவாக இறையிலே பார்க்க முடியும். உதாரணமாக இதுல வரலாற்றிலே நாம் பார்க்கும்போது மெக்காபீஸின் புத்தகங்கள் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நானூறு ஆண்டுகள் இருண்ட காலங்கள். மல்கியாவுக்கும் மத்தேயுக்கும் இடையே நானூறு ஆண்டுகள் இருண்ட ஆண்டுகள். அந்த இருண்ட காலகட்டத்திலே எந்த ஒரு தேவனுடைய வெளிப்பாடும் கொடுக்கப்படவில்லை என்று பார்க்கின்றோம். ஆனால் இந்த வெளிப்பாடுகள் கொடுக்கப்படாத நாட்களில் கூட அநேக புஸ்தகங்கள் இஸ்ரவேலிலே எழுதப்பட்டன. ஆனால் அப்படி எழுதப்பட்ட புத்தகங்கள் எல்லாவற்றையும் இஸ்ரவேலர் வேதாகமத்திலே சேர்க்கவில்லை. இஸ்ரவேலர் தங்களுடைய வேதத்திலே சேர்க்கவில்லை. அவர்களுடைய வேதம், அதாவது ஆதியாகமத்திலிருந்து மல்கியா வரை உள்ள அந்த அந்த புத்தகங்களுக்குள்ளாகவே அவர்களுடைய வேதங்கள் அடங்கி விடுகிறது. வேத புத்தகம் அடங்கி விடுகிறது. அதற்கு பின்பதாக கொடுக்கப்பட்ட மெக்காபீசின் புத்தகமா இருக்கட்டும், மற்ற தள்ளுபடி ஆகமங்களின் புத்தகங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டது. நானூறு ஆண்டுகளின் காலகட்டத்திலே அவைகளில் ஒன்றையும் கூட இஸ்ரவேலர் தங்களுடைய வேதாகமத்திலே சேர்த்து கொள்ளவில்லை. அதாவது நம்மிடத்தில் இருக்கின்ற பழைய ஏற்பாட்டிலே அவர்கள் சேர்க்கவில்லை என்பதை நாம் தெளிவாக பார்க்க முடியும். இதிலே உதாரணமாக நாம் பார்க்கலாம், இந்த யோசிபஸ், ஆங்கிலத்திலே ஜோசிபஸ் என்று சொல்வார்கள். அவர் இஸ்ரவேலின் வரலாற்றை எழுதிய வரலாற்று ஆசிரியர். இஸ்ரவேலின் வரலாற்று ஆசிரியர் இஸ்ரவேலின் வரலாற்றை தெளிவாக அவர் எழுதியிருக்கின்றார். ஆன்டிக்விட்டி ஆஃப் ஜூஸ் என்று சொல்லி ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்கின்றார். மிக பிரபலமான புத்தகம். அதை நானும் படித்திருக்கின்றேன். அந்த புத்தகங்களிலே நாம் பார்க்கும்போது அவர் இஸ்ரவேலின் வரலாற்றை அவர் எழுதுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் அன்னை இஸ்ரவேலின் வரலாற்றை எழுத மிக பிரசித்தி பெற்ற ஒரு வரலாற்று ஆசிரியர். அவருடைய வரலாற்றிலே இயேசு கிறிஸ்துவை பற்றியும் எழுதியிருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக இயேசு கிறிஸ்துவினுடைய வரலாற்றை எழுதின அந்த நபர், அவர் எழுதின இயேசுவுக்கு எதிராக எழுதின அந்த வரலாறு தான் இன்று இயேசு ஒரு வரலாற்று நபராக இந்த பூமியில் வாழ்ந்தார் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சியாக இன்று திகழ்கிறது. ஆகவே அவர் யூதர்களினுடைய வேதாகமத்தை பற்றி என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். அவர் இஸ்ரவேலின் வேதாகமத்தை குறித்து சொல்லும் போது அவர் எத்தனை புத்தகங்களை அதற்குள் அடக்குகிறார் என்று சொன்னால், இருபத்தி இரண்டு புத்தகங்களை இஸ்ர இஸ்ரவேலர் தங்களுடைய வேதாகமமாக வைத்திருந்தார்கள் என்பதை அவர் எழுதுகிறார். அதிலே பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், மோசே எழுதின ஐந்து புத்தகங்கள், அந்த ஐந்து புத்தகங்கள் நியாய பிரமாணத்தையும் பாரம்பரியங்களையும் மனிதன் எப்படி பிறந்தான் என்பதையும் மனிதனுக்கு மனித இனத்துக்குள் பாவமும் மரணமும் எப்படி வந்தது என்பதை பற்றி அந்த ஐந்து புத்தகங்கள் பேசுகிறது என்று சொல்லி யோசிப்பஸ் எழுதுகிறார்.
அது மாத்திரமல்ல, அதற்கு பின்பதாக மோசேயினுடைய ஆகமங்களுக்கு பின்பதாக அவர் என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், மோசேயினுடைய மரணத்திலிருந்து, நன்றாக கவனிங்கள், மோசேயின் மரணத்திலிருந்து அர்த்தசாஸ்டாவினுடைய மரணம் வரைக்கும், அதாவது பெர்ஷிய ராஜ்யம் இந்த பூமியை ஆண்ட வரைக்கும், அதாவது அது எந்த காலகட்டம் தெரியுங்களா? ஆகாய், ச-, சகரியா, மல்கியா போன்ற புத்தகங்கள் எழுதப்பட்டது பாருங்க, அந்த காலகட்டம். ஆகவே இந்த ஜோசிபஸ் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மோசேயின் மரணத்துக்கு பின்பதாக அந்த மரணத்திலிருந்து அந்த அர்த்தசாஸ்டாவினுடைய நாள் வரையிலே ஒரு பதிமூன்று புத்தகங்கள், எப்படிங்க பதிமூன்று புத்தகங்கள் எழுதப்பட்டன. அது இஸ்ரவேலருடைய வேதாகமம் என்று அவர் சொல்லுகிறார். எப்படிங்க? ஐந்து மோசேயின் ஆகமங்கள், பின்பு அதற்கு பின்பதாக எழுதப்பட்ட பதிமூன்று புத்தகங்கள். அந்த பதிமூன்று புத்தகங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், வரலாறும் தீர்க்க தரிசனங்களும் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி ஜோசிபஸ் எழுதுகிறார். அதற்கு பின்பதாக இந்த இஸ்ரவேலருடைய வேதாகமத்தை பற்றி விவரிக்கின்ற அவர், இந்த பதிமூன்று புத்தகங்கள் மற்றும் மோசேயின் ஆகமங்கள் தவிர வேறும் ஒரு நான்கு புத்தகங்கள் இருக்கின்றன. அந்த புத்தகங்களிலே தேவனை பற்றிய பாடல்களும் தேவனை பற்றிய பாடல்களும் மனிதன் எப்படியாக வாழ வேண்டும் என்கின்ற காரியத்தையும் பற்றி அந்த வேதா வேதாகம புத்தகங்களில் இருக்கின்றது என்று சொல்லி யோசிபஸ் எழுதுகிறார். அது என்ன புத்தகங்கள் தெரியுமா? இப்ப சொல்றேன் பாருங்க. மோ இந்த யோ ஜோசிபஸ் சொன்ன ஐந்து ஆகமங்கள் ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம். பின்பு இஸ்ரவேலர் வைத்திருந்த அந்த பதிமூன்று புத்தகங்கள் என்ன தெரியுங்களா? தேர்ட்டீன் ஹிஸ்டாரிக்கல் புக்ஸ் என்று சொல்வார், வரலாற்று புத்தகங்கள். அந்த வரலாற்று புத்தகங்கள் என்னென்ன அப்படின்னா, யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத். இந்த நியாயாதிபதிகள் ரூத் என்று நம்முடைய வேதாகமத்திலே தனித்தனியாக இருக்கிறது ஆங்கில வேதாகமத்தில எல்லாம் பார்க்கும்போது. ஆனால் இஸ்ரவேலர்களுடைய வேதாகமத்திலே நியாயாதிபதிகளும் ரூத்தும் ஒரே புத்தகமாக இடம்பெற்றது. ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல் என்று பிரிந்திருக்கிற புத்தகங்கள் ஒன்று, அது அது ஒரே புத்தகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரவேலருடைய வேத வேதத்திலே. பின்பு ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள் என்று நம்முடைய வேதாகமத்தில் இருக்கிறது. ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம் என்று இருக்கின்றது. இவைகள் எல்லாம் பிரிந்தில்லாமல் இஸ்ரவேலருடைய வேதாகமத்திலே ஒரே புத்தகங்களாக இருந்தது. இஸ்ரவேலருடைய வேதாகமத்திலே ஒரே புத்தகமாக இருக்கின்றது. பின்பு எஸ்ரா, நெகேமியா ஒரே புத்தகமாக கொடுக்கப்பட்டது. பின்பு எஸ்தர், யோபு, ஏசாயா, எரேமியாவும் புலம்பலும் ஒரே புத்தகமாக இருக்கின்றது. பின்பு எசேக்கியேல், தானியேல். பின்பு பனிரெண்டு சின்ன தீர்க்கதரிசிகளையும் ஒரே புத்தகமாக அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள்? இஸ்ரவேலர் தங்களுடைய வேதாகமத்தில் வைத்திருந்தார். அதைத்தான் நீங்க கவுண்ட் பண்ணி பாருங்க, எல்லாத்தையும் சுருக்கி கவுண்ட் பண்ணி பாருங்க, பதிமூன்று வரலாற்று புத்தகங்கள் என்று சொல்லி ஜோசிபஸ் தெளிவாக அதை எழுதுகிறார். பின்பு நான்கு பாடல் புத்தகங்கள் என்று சொன்னார் பாருங்க. நான்கு பாடல் புத்தகங்கள் மற்றும் மனிதன் எப்படியாக வாழ வேண்டும் என்பதை பற்றி தெரிவிக்கின்ற புத்தகங்கள் நான்கு இருக்கின்றது என்று ஜோசிபஸ் எழுதினாரு. அதுல சங்கீதம், பின்பு உன்னத பாட்டு, ஏனென்றால் பாடல் புத்தகம் அது இல்லையா? சங்கீதம், உன்னத பாட்டு, பின்பு நீதிமொழிகள், பிரசங்கம். இவ்வளவுதான். இருபத்தி இரண்டு புத்தகங்கள் இருக்கின்றது. இந்த இருபத்தி இரண்டு புத்தகங்களை தான் நாம் முப்பத்தி ஒன்பது புத்தகங்களாக நம்முடைய வேதாகமத்திலே காண்கின்றோம். ஆக நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், ஏதோ ஒரே நாளிலே முப்பத்தி ஒன்பது புத்தகங்களும் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படவில்லை. அங்க பார்க்கும்போது இஸ்ரவேலருடைய வரலாற்றிலே முதலாவது பத்து கட்டளைகள் கொடுக்கப்படுகிறது. பின்பு மோசே பிரமாணங்களை எழுதுகிறார், அதற்கு அத்தாட்சியான வசனங்கள் இருக்கின்றது. பின்பு யோசுவா பிரமாணங்களை எழுதுகிறார், மோசே விட்டு சென்ற பிரமாணத்தின் மீதி பகுதியை யோசுவா எழுதுகிறார். பின்பு தீர்க்கதரிசிகள், பின்பு தீர்க்கதரிசிகளும் மற்ற யாவரும் சேர்ந்து என்ன செய்கிறார்கள்? நாளாகமம், ராஜாக்கள் எல்லாம் நாளாகமம் புஸ்தகங்கள் எழுதப்பட்டது என்பதெல்லாம் நீங்க ஒன்று சாமுவேல் பத்து இருபத்தி ஐந்து, ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது, ரெண்டு நாளாகமம் இருபது முப்பத்தி நான்கு, ஒன்று ராஜாக்கள் பதினாறு ஏழு போன்ற வசனங்களை எல்லாம் வாசித்து பாருங்க. அப்போ உங்களுக்கு தெளிவா தெரியும், ஓ, இந்த நாளாகமம் புஸ்தகங்கள் எழுதப்பட்ட காலங்கள் இது, இதை இவைகள் எல்லாம் இவர்கள் எழுதினார்கள். இதையெல்லாம் இஸ்ரவேலர் தேவனுடைய வார்த்தையாக சேர்த்தார்கள். அப்போ இந்த ஜோசிபஸ் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இதற்கு இதற்கு மீறி அநேக புத்தகங்கள் இருந்தன, அவைகள் ஒன்றையும் இஸ்ரவேல் தேவனுடைய வார்த்தைக்கு நிகரான வார்த்தைகளாக அவர்கள் கருதவில்லை என்று சொல்லுகிறார். அப்போ இங்க நன்றாக புரிந்து கொள்ளணும், தேவன் எந்த வார்த்தையை அவர்களோடு பேசினார், எந்த வார்த்தைகள் தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள், எந்த வார்த்தைகள் தீர்க்கதரிசிகள் அல்லாதவர்களுடைய வார்த்தைகள், எந்த வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகள், எந்த வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தைகள் அல்ல என்பதை இஸ்ரவேலர் நிச்சயமாக அறிந்திருந்தார்கள். அதனால தான் நானூறு வருஷமா எழுதப்பட்ட அந்த இருண்ட காலத்தில் எழுதப்பட்ட எந்த புத்தகத்தையும் என்ன செய்யல, அவங்க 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 அவங்களுடைய வேதத்தோடு சேர்க்கல. என்ன காரணம்? அவங்களுக்கு தெரியும் தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகள் என்ன, தீர்க்கதரிசிகள் அல்லாதவர்களுடைய வார்த்தைகள் என்ன, தேவனுடைய வார்த்தை என்ன, தேவனுடைய வார்த்தைகள் அல்லாத காரியங்கள் என்ன என்பதை தெரிந்தபடினால்தான் நானூறு ஆண்டுகள் எழுதப்பட்ட அந்த புத்தகங்கள் எல்லாம் ஒதுக்கி வைக்கிறாங்க. இப்போ இந்த முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள்ல உன்னத பாட்டும் ஒரு புத்தகமா இருக்குதே, அப்போ தெரியாதா? அதை எடுத்து வைத்த இஸ்ரவேலருக்கு தெரியாதா? அதை எடுத்து வைத்த தீர்க்கதரிசிகளுக்கு தெரியாதா? அதை முப்ப தொகுத்து இஸ்ரவேலரின் வேதம் என்று அவர்கள் கருத அவர்களுக்கு மெக்காபீஸ் போன்ற புத்தகங்களையும் தள்ளுபடி ஆகம புத்தகங்களையும் சேர்க்காத அவர்கள் இதை மாத்திரம் ஏன் சேர்த்தார்கள் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இப்படிதான் இஸ்ரவேலின் முப்பத்தி ஒன்பது புத்தகங்களும் என்ன செய்தது, வளர்ந்து முழுமை பெற்றது. அதைத்தான் நாம் பழைய ஏற்பாடாக வைத்திருக்கின்றோம். ஆகவே உன்னத பாட்டு தேவனுடைய வார்த்தை அல்ல, இது தேவனுடைய வார்த்தை அல்ல, அது தேவனுடைய வார்த்தை இல்லைன்னு யாராவது பிதற்றினா அவங்களுக்கு முதல்ல வரலாற்றை சொல்லித்தாங்க. வரலாற்றில் இருந்த நபர்கள் சொன்ன காரியங்கள் இன்னும் நீங்க தெரியுமா, மெக்காபீஸில் கூட, அதாவது மெக்காபீஸில் கூட இன்று தள்ளுபடி ஆகமங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒன்றாம் மெக்காபீஸ் இரண்டாம் மெக்காபீஸ் கூட சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், அதாவது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர்கள், அதாவது என்னங்க அந்த அந்த இருண்ட இருண்ட காலத்துக்கு முன்பதாக எழுதப்பட்ட அநேக புத்தகங்களை இஸ்ரவேலர் என்ன செய்திருக்கின்றார்கள், தேவனுடைய வார்த்தையாக வைத்திருந்தார்கள். அந்த தேவனுடைய வார்த்தை கடைசியாக மல்கியாவின் மூலமாக பேசப்பட்டது. பின்பு அந்த மல்கியா பேசின அந்த தேவனுடைய வார்த்தையோடு தேவன் இஸ்ரவேலரோடு பேசுவதை நிறுத்தினார். பின்பு நானூறு ஆண்டு கழித்து தான் தீர்க்கதரிசிகள் வந்தார்கள் என்பதெல்லாம் நம்ம வரலாற்றுல பார்க்கிறோம். மெக்காபீஸ் புத்தகம் கூட என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், மெக்காபீஸ் எழுதப்பட்ட காலத்திலே தீர்க்கதரிசிகள் யாரும் பேசவில்லை, தேவனுடைய வார்த்தை இஸ்ரவேலில் இல்லை என்பதை தெரிவிக்கிறார்கள். அதாவது வரலாற்றில் நீங்க நல்லா பார்க்கும்போது கிறிஸ்துவுக்கு முன்பு நூறாவது ஆண்டிலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஆன்டியோகஸ் எபிபானஸ் என்கின்ற ஒரு கிரேக்க கவர்னர் அல்லது கிரேக்க அதிகாரி, அவன் இஸ்ரவேலில் நுழைந்து யூத ஜனங்களுடைய தேவாலயத்திலே கடந்து சென்று அந்த தேவாலயத்துல என்ன செய்யறான் அப்படின்னா, அந்த தேவாலயத்துல பன்றியை பலி செலுத்துகிறான். அப்போ அவன் அந்த ஆல்டர், அந்த பலிபீடத்தை கெடுத்து போடுகின்றான். அப்ப பாருங்க, அதற்கு பின்பதாக இஸ்ரவேலருக்குள்ளே எந்த ஒரு என்னங்க தேவனுடைய வார்த்தையை பற்றியோ தேவனுடைய காரியங்களை பற்றி எந்த ஒரு காரியத்தையும் இஸ்ரவேலர் என்ன செய்யவில்லை, எடுத்துக்கொள்ளவில்லை என்பதெல்லாம் நம்ம மெக்காபீஸ்ல தெளிவா பார்க்கணும். ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும், பழைய ஏற்பாட்டில் இருக்கின்ற முப்பத்தி ஒன்பது புத்தகங்களும் தேவனால் அருளப்பட்டிருக்கின்றது என்பதை இஸ்ரவேலர் அறிந்திருந்தார்கள், தீர்க்கதரிசிகளும் அறிந்திருந்தார்கள், எஸ்ரா அறிந்திருந்தார், இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் இருந்தவர்களும் அறிந்திருந்தார்கள், இயேசு கிறிஸ்துவும் அறிந்திருந்தார். ஆனால் தான் இயேசு கிறிஸ்து கூட இந்த கேனானிசிட்டி ஆஃப் the ஸ்கிரிப்சருக்கு என்ன செய்கின்றார், அவர் அநேக காரியங்களை சொல்றார். மோசேயின் பிரமாணம் என்று சொல்லுகிறார், பின்பு சங்கீதம் என்று சொல்லுகிறார், தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் என்று சொல்லுகிறார். இப்படியெல்லாம் இயேசு சொல்றதுக்கான காரணம் என்ன? மூணு கேட்டகரி தான். மோசேயினுடைய பிரமாணம், தீர்க்கதரிசிகள் உரைத்திருக்கிறார்கள் என்று இயேசு சொல்றார், தீர்க்க தரிசன புத்தகங்கள், பின்பு சங்கீதங்கள் என்றும் இயேசு சொல்லுகிறார். இந்த மூன்று கேட்டகரி தான் இஸ்ரவேலில் வச்சிருந்தாங்க. அந்த மூன்று கேட்டகரி தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அந்த மூன்று கேட்டகரி தான் நம்ம Bible லையும் இருக்குது. இந்த மூன்று கேட்டகரிக்குள்ளதான் இன்று நிறைய பேர் சொல்ற இது வேதத்தின் புத்தகம் அல்ல, அது வேத புத்தகம் அல்ல என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற அநேகர் உன்னத பாட்டு தேவனுடைய புத்தகங்கள் அதுவும் அதுல தாங்க இருந்தது.
கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாரா.